திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமுறை கண்ட புராணம் என்னும் நூல் பதினாலாம் நூற்றாண்டில் தோன்றியது. இந்த நூலை உமாபதி சிவாச்சாரியார் அருளிச் செய்தார். இந்த புராணம் நாற்பத்தி ஆறு பாடல்களை கொண்டுள்ளது. திருநாரையூரில் பிறந்த நம்பியாண்டார் நம்பி மன்னன் இராசராசன் வேண்டுகோளுக்கு இணங்கி தில்லைச் சபையின் மேற்கு பக்கத்தில் காப்பிடப்பட்டிருந்த திருமுறைகளை வெளிப்படுத்தி இறைவன் கட்டளைப்படி அவற்றிற்கு பண் வகுத்த வரலாற்றை இந்நூல் கூறுகிறது. இந்நூலில் சில பாடல்கள். திருச்சிற்றம்பலம். கொண்டு குலசேகரனாம் கோன்பால் வந்து குஞ்சரத்தொனருள் செய்த கொள்கையெல்லாம் மண்டு பெரும் காதலுடன் சொல்லி அந்த வண்டமிழின் பெருமைதனை வகுத்து சொல்வார். கண்ட பெரும் மந்திரமே மூவர் பாடல் கை காண மந்திரம் கண்ணுதலோன் கூறல் என் திசையும் சிவனருளை பெறுதற்காக இம்மொழியின் பெருமையை யான் இயம்ப கேள் நீ. சேடர் மலி காளி நகர் வேந்தர் தாமும் தேவர் புகழ் திருத்தோணி சிவனார் பங்கின் பீடுடைய உமை முளைப்பால் அருளால் உண்டு பிங்ககனை சினவிடைமேல் பெருக கண்டு தோடுடைய செவியன் முதல் கல்லூர் என்னும் தொடைமுடிவா பரசமய தொகைகள் மாள பாடினார் பதிகங்கள் பாவில் ஒன்றாம் பதினாறாயிரம் உளதா பகரும் அன்றே. திருநாவு கரையனெனும் செம்மையாளர் தீயமனர் சிறை நீங்க அதிகை மேவும் குருநாம பரஞ்சுடரை பரவச் சூளை கொடுங்கூற்றாயின என்ன எடுத்து போதில் ஒரு மானை தரிக்கும் ஒரு வரையும் காரும் ஒரு நாற்பத்தொன் பதினாறாயிரமாதாக பெருநாம புகழூரின் பதிகம் கூறி பிங்ககனரடியினைகள் பெற்றுளாரே. பின்பு சில நாளின் கண் ஆரூர் நம்பி பிறங்கு திருவெண்ணை நல்லூர் பித்தா என்னும் இன்ப முதல் திருப்பதிகம் ஊழிதோறும் ஈராய் முப்பத்தொன்னாயிரமதாக முன்புகன்று அவர் நொடித்தான் மலையில் சேர்ந்தார். முறைகளெல்லாம் திருத்தில்லை மூதூர் தன்னில் அன்றவர் கை இலச்சியினால் வைத்தார் மன்ன ஆராய்ந்து தருக என அருளி செய்தார். அம்மறையை சிச்சிலி பண்டறுத்தோடும் அது போலன்றிது என்றும் உளதாம் உண்மை பரபதமாம் தற்பரமும் பரணே என்றே பகரில்லை என்றெழுதும் பணுவல் பாரின் எரியினிடை ஓவாது ஆற்றெதிரே ஓடும் என்புக்கும் உயிர் கொடுக்கும் இடுநஞ்சாற்றும் கரிய வளைவிக்கும் கல் மிதக்க பண்ணும் கராமதலை கரையில் ஊற காற்றும் காணே.
மன்னு தமிழ் விரகரங்கள் காழிவேந்தல் வகுத்தருளால் அமைத்த திருமுறையோர் ஒன்றும் அன்ன வகை வாகீசர் முறையோர் மூன்றும் ஆரூரரை உரைத்த திருமுறையை தோன்றும் துன்ன வகை ஏழாக தொகுத்து செய்தான். தூயமணி எழுகோடு என்பதும் நீ தன்னகரில் திருவருளான் மன்னன் தானோ தாரணியோர் வீடு பெற தன்மை சூழ்ந்தே. சீராரும் திருமுறைகள் கண்ட திரள் பார்த்திபனாம் ஏராரும் இறைவனையும் எழிலாரும் நம்பியையும் ஆராத அன்பினுடன் அடி பணிந்தங்கருள் விரவ சேராத காதல் மிகும் திருத்தொண்டர் பதம் துதிப்பாம். திருச்சிற்றம்பலம்.